இன்று இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 30/3/2024 பங்குனி 14 மார்ச் சனிக்கிழமை. இன்று பஞ்சமி, அனுஷ நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3லிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை, இரவு 7:30லிருந்து 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் சினம், மிதுனம் அசதி, கடகம் இனிப்பான செய்தி, சிம்மம் நஷ்டம், கன்னி செலவு, துலாம் வரவு, விருச்சிகம் உற்சாகம், தனுஷு துன்பம், மகரம் கோபம், கும்பம் நன்மை, மீனம் பக்தி. இன்றைய நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.